Hi friends, this is Bhavani. பொதுவா வெற்றியாளர்களை பத்தி நம்ம பேசும்போது நம்ம மனசுல மோஸ்டா எப்படி ஒரு திங்கிங் இருக்கும்? அவங்க வந்து அதிகமா பேசுவாங்க, யாரனாலும் அதிகமா கவருவாங்க, கரெக்டா? லைக் எக்ஸாம்பிள், ஒருத்தங்களை பார்க்கும்போது ஈஸியா அவங்கள அவங்களோட பேச்சு திறமையில கவர்றவங்க, நிறைய விஷயங்களை வெளிப்படையா பண்றவங்க, இந்த மாதிரி மனுஷங்க தான் பர்டிகுலரா ஒரு பெரிய வெற்றியாளரா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு திங்கிங் நம்ம மனசுக்குள்ள இருக்கும். சோ நிஜமான வெற்றியாளரை நீங்க பாத்தீங்கன்னா அந்த வெற்றியாளர்கள் எல்லாருக்கும் மோஸ்டா பலருக்கு ஒரு பொதுவான ஒரு குணம் இருக்கும். அந்த குணம் தான் மௌனம். Psychological power of silence. ஆக்சுவலா இந்த உலகத்துல என்ன விஷயங்கள் அதிகமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், அதாவது தகவல் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறது. லைக் எக்ஸாம்பிள், புதுசா உருவாகிற தொழில்நுட்பம், அந்த தகவல் இந்த தகவல், நம்ம கிட்ட இருக்கிற அதாவது ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், இந்த மாதிரி நிறைய ஊடகங்கள் மூலமா நாம நிறைய தகவல்களை என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்மளை சுத்தி அது இருந்துகிட்டே இருக்கு. சோ இது மாதிரி புது டெக்னிக் நிறைய விஷயம் இருக்கிறதுனால நமக்கு ப்ரெஷர் அதிகமாகுது, அதாவது மன அழுத்தம் இன்னும் அதிகமாவே ஆகுது. ஆக்சுவலா இந்த மனக்குழப்பம், இந்த பிரச்சனைகள், சோ இந்த மாதிரி நமக்கு நிறைய நம்மளை சுத்தி நிறைய இந்த மாதிரி ப்ரெஷர்ஸ் இருக்குல்ல, அடுத்தவங்க பேசுறது, சுத்தி நடக்கிற நிறைய விஷயங்கள், இந்த மாதிரி ப்ரெஷர்ல இருந்து நம்மளை நாம அதுல இருந்து வெளியில கொண்டு வர்றதுக்கு, அதாவது மன அமைதியை கொண்டு வர்றதுக்கு இந்த மௌனம் நமக்கு உதவியா இருக்கும். இது நம்ம சைக்காலஜிக்கல் ரீதியா தெரிஞ்சுக்கிட்டது. லைக் எக்ஸாம்பிள், எப்பவுமே நம்மளை சுத்தி ரொம்ப சத்தமோ ரொம்ப ப்ரெஷரோ அந்த மாதிரி டைம்ல நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா, லைக் சிம்பிளா ஒரு 5 மினிட்ஸ் நமக்கு கிடைச்ச அந்த புனிதமான நேரத்துல கண்ணை மூடி நாம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த 5 மினிட்ஸ், ஒரு 5 மினிட்ஸ் கிடைச்சானா அது சொர்க்கங்க. சோ அப்படி நம்ம மௌனமா நம்மளை நமக்குள்ளே உணர்ந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கிற மொத்த ஸ்ட்ரெஸ் எல்லாமே ரிலீஸ் ஆகும். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, லைக் நாம எல்லார்கிட்டயும் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பழக்கம் என்ன அப்படின்னா நம்ம மனச சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு தியானம். நாம அதிகாலையில தியானம் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டா கண்ணை மூடி ஒரு 15 to 20 minutes நாம அமைதியா தியானம் பண்ணோம் அப்படின்னா இந்த உலகத்தையே நிச்சயமா கட்டுப்படுத்துற அந்த திறன் நமக்கு நிச்சயமா உருவாகும். சோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மள எல்லாரும் மௌனம் அப்படிங்கிறது பேசாம இருக்கிறது, அடுத்தவங்க கிட்ட ஜஸ்ட் பேசாம இருக்கிறது அப்படின்னு மட்டும்தான் நினைச்சுக்கிறோம். ஆக்சுவலா அதுக்கு உண்மையான மீனிங் என்ன அப்படின்னா உள்ளுணர்வு, சரியா? அதாவது தன்னலம் இல்லாத ஒரு பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க. அது கவனம், அமைதியான ஒரு சக்தி, சரியா? அது பேசாம இருக்கிறது கிடையாது, தேவையில்லாத இடத்துல பேசாம இருக்கிறது, அதே சமயத்துல நமக்கு அதிக கோபம் வரும் பாத்தீங்களா? தேவையான இடத்துல மட்டும் பேசுறது, தேவையில்லாத இடத்துல மெதுவா நாம விலகிக்கிற ஒரு சக்தி அப்படின்னு தான் நாம மௌனத்தை எடுத்துக்கணும். அதுதாங்க மௌனம். சோ ஒருத்தர் ஒருத்தர் பேசாம இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அது பேரு மௌனம் கிடையாது. கரெக்டா செயலை செய்யறாங்க பாத்தீங்களா, அதுதான் மௌனம். மௌனம் பிளஸ் அவங்க கிட்ட இருக்கிற அந்த செயல்திறன். சோ மௌனமா இருக்கிறவங்களும் அவங்க கிட்ட இருக்கிற செயல்திறனை பயன்படுத்தி அவங்க எப்படி ஒரு வெற்றியாளரா மாறுறாங்க. சோ மௌனம் வெற்றிக்கு எப்படி உதவும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிம்பிளா சொன்னா மௌனமா இருக்கிறவங்க எல்லாரும் அறிவாளிங்க கிடையாது. அவங்க தன்னையே வளர்த்து அறிவாளியா ஆகுறாங்க. சோ அவங்க பிறக்கும் போதே அறிவாளி கிடையாது, அவங்களாம் அவங்கள வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? சரி, எந்த மாதிரி அவங்க இம்ப்ரூவ் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிம்பிளா சொல்லணும்னா அவங்க அதிகமா இப்போ சைலண்டா இருப்பாங்க பாத்தீங்கன்னா, சைலண்ட் கில்லர் அப்படின்னு சொல்லுவாங்க. லைக் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஜாஸ்தி லிசன் பண்ணுவாங்க. கவனிக்கிறதுல அதிகமான வேலையை அவங்க ரொம்ப கவனம் கொடுப்பாங்க. இப்போ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுல என்னென்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தெளிவா அமைதியா அவங்களோட கவனத்தை வேற எங்கேயுமே சிதற விடாம நல்லா லிசன் பண்ணுவாங்க. ஒரு விஷயத்த நம்ம நல்லா லிசன் பண்ணோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், டிசிஷன் வந்து முடிஞ்ச அளவு எப்படிதான் கண்டிப்பா கரெக்டா தான் எடுப்பாங்க. இன்னொரு சமயம் அவங்க நல்லா கவனிக்கிறாங்க கரெக்டா. லைக் எக்ஸாம்பிள், ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அங்க சுத்தி இருக்கிற பீப்புள் எப்படி, அந்த சுச்சுவேஷன் எப்படி, எல்லாத்தையுமே நல்லா ஆராய்ஞ்சு அவங்க வந்து ஒரு விஷயத்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிறாங்க, நல்லா கேக்குறாங்க. அதே சமயத்துல சுத்தி நடந்தாலும் அதை என்ன பண்ணிக்கிறாங்க, நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிறாங்க. சோ அவங்க இவ்வளவு இந்த மாதிரி இருக்கிறதுனால ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு வரும்போதும் டக்குன்னு அவங்க வந்து ரியாக்ட் பண்ற கேரக்டரா இருக்க மாட்டாங்க. ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கும் போது சோ இவ்வளவு அப்சர்வ் பண்றாங்க, இவ்வளவு கேக்குறாங்க பாத்தீங்களா. சோ அப்ப அவங்க அதுல டிசிஷன் எடுக்கும் போது அமைதியா பொறுமையா அவங்களோட மௌனம் அவங்கள நிதானமா அவங்கள யோசிக்க வைக்கும். நிதானமா யோசிச்சு இந்த விஷயம் சரியா அப்படிங்கிறத ஃபைனல் டிசிஷன் அவங்க கரெக்டா எடுப்பாங்க. எப்பவுமே சொல்லுவாங்க, ஆத்திரக்காரனுக்கு புத்தி வந்து மட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா புத்தி மட்டுன்னு என்னன்னா, ஒரு அவசரத்துல நம்ம ஒரு டிசிஷனை எடுக்கிறோம் தெரியுமா, எமோஷனலா சில விஷயத்துல ஒரு டிசிஷனை எடுத்தா அது எப்பவுமே என்னது, அது கரெக்டா வராதுன்னு தான் சொல்லுவாங்க. சோ நம்ம ஒரு கரெக்டான டிசிஷன் எடுக்கணும்னா எந்த அளவுக்கு அமைதியா நம்ம ஆள் மனசுல யோசிச்சு நம்ம கரெக்டா அந்த டிசிஷனை எடுக்கிறோமோ அதுதான் அது வந்து சக்சஸா இருக்கும். நார்மலாவே எல்லா விஷயத்தையுமே பொறுமையா மௌனமா அமைதியா ஹேண்டில் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அவங்க எப்பவுமே பதற மாட்டாங்க. நம்ம ஒரு விஷயத்த பதறாம செஞ்சோம்னா அது நிச்சயமா அது வந்து எப்படிதான் ஒரு சக்சஸ்ஃபுல்லா தான் மாறும். ஏன்னா நம்ம பதறாம நம்ம ஒரு விஷயத்த நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது லைக் இடையில ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளமே வந்தாலும் அப்போ நம்ம அதை பொறுமையா இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆச்சு, இதுல என்ன ப்ராப்ளம் ஆயிருக்கு, இது நம்ம எப்படி நம்ம அதை சால்வ் பண்ணலாம், இதுக்கு சொல்யூஷன் நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைதியான அந்த மௌனமான மனசு வேலை செய்யும். சோ இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கிறத அந்த செயல்திறனை அவங்க காட்டுறதுனாலதான் அவங்க வந்து வெற்றியாளர்களா மாறுறாங்க. எந்த அளவுக்கு நீ மௌனமா உன்னோட வேலைகளை நீ பொறுமையா செய்றியோ அந்த அளவுக்கு நீ வெற்றி பெறுவாய் அப்படிங்கிறது தான் அந்த மௌனமா இருக்கிறவங்களோட மென்டாலிட்டி. சோ வெற்றி அப்படிங்கிறது ஒரு மேடையில நின்று நான் வந்து ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு பேசுறது மட்டும் கிடையாது. நம்மளை நாமே அடையும் பயணம். அதாவது நம்மளோட ஆசைகள் தானே, நம்ம எந்த பயணத்தை அடையணும்னு நினைக்கிறோமோ அதுதான் வெற்றி. கரெக்டா? அதுக்குன்னு ஒரு ஆழ்ந்த சக்தி இருக்கும். அந்த ஆழத்தை அடையிறதுக்கு மௌனம் தான் வாசல். சரியா? சோ உண்மையான வெற்றியாளர்கள் முதல்ல அவங்க உள்ளத்தை தான் ஜெயிக்கணும். கரெக்டா? நம்ம எந்த அளவுக்கு நம்ம மனசை கண்ட்ரோலா வச்சிருக்கோமோ அதை பொறுத்துதான் நம்ம ஜெயிக்க முடியுங்கிறது தான் இதோட அர்த்தம். ஏன்னா அவங்க கிட்ட அந்த அளவுக்கு ஒரு மன கட்டுப்பாடு, அவங்க மனசை வெல்லும் போது அவங்க கிட்ட அந்த மன கட்டுப்பாடு இருக்கும். மன கட்டுப்பாடு இருக்கும்போது ஒரு டிசிஷன் எடுக்கும்போது நல்லா யோசிச்சு சிந்திச்சு எடுப்பாங்க. கோபத்திலேயோ சந்தோஷத்திலேயோ எதுலயுமே அவங்க டிசிஷன் எடுக்க மாட்டாங்க. டைம் வேணும். எந்த விஷயமா இருந்தாலும் கரெக்டா அதுக்குன்னு பர்டிகுலர் டைம் கொடுத்து நான் அப்புறம் சொல்றேன். இப்போ ஒருத்தவங்க வந்து உங்களை ரொம்ப ஃபோர்ஸ் பண்றாங்க, நீ இப்போ உடனே ரிசல்ட் கொடு அப்படின்னு சொல்லும்போது சிலர் வந்து உடனே ரிசல்ட் எப்படியுமே கொடுக்க மாட்டாங்க, நான் அந்த டைமுக்கு தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கள நாம ஏமாத்த முடியாது. நம்மளை ஏமாத்தணும்னு ட்ரை பண்றாங்க பாத்தீங்களா, அவங்கதான் நம்மளை வந்து ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. யார் எவ்வளவு ஃபோர்ஸ் பண்ணாலும் நம்மளோட மனசு என்ன கண்ட்ரோல்ல இருக்கோ அது நம்ம கிட்டதான் இருக்கு. அதுக்கேத்த மாதிரி நடந்துகிட்டோம்னா நம்ம லைஃப்ல வெற்றி தான் வரும். மௌனமா இருக்கிறவங்களோட வெற்றியோட ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிம்பிளா நார்மலா ஒருத்தங்க அமைதியா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பெருசா யாருமே கண்டுக்க மாட்டாங்க. கரெக்டா? ஏன்னா மௌனமா இருக்கிறவங்களோட வெற்றிய நாம யாருமே எதிர்பார்க்கறது கிடையாது. அவனுக்கு என்ன, அவன் ஏதோ பண்றான், அவன் ஏதோ அவன்லாம் ஒண்ணும் தேறிக்கிட மாட்டான், இந்த தாட்டு தான் அடுத்தவங்களுக்குள்ள இருக்கும். சடனா ஒரு நாள் அவங்க ஒரு வெற்றியை கொடுத்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அது எல்லார்கிட்டயும் ரொம்ப பேசப்படும். அவங்க எப்பவுமே சின்ன சின்னதா வெற்றி கிடைக்கணும், இதுக்கு நம்மளை பாராட்டணும், அதுக்கு நம்மளை பாராட்டணும் அப்படிங்கிறதுல, அதாவது தற்காலிக வெற்றிக்கு ரொம்ப இருந்து இதை டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. அதாவது நிரந்தர வெற்றிக்காக போராடுறவங்க மௌனமா தான் இருப்பாங்க, பொறுமையா தான் இருப்பாங்க. அதுதான் இதுல கான்செப்ட். சரியா? சோ அவங்க சடனா ஒரு வெற்றியை கொடுத்தோன்னே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, பதறிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு தாட்டு தான் அவங்களுக்குள்ள இருக்கும். அவங்க மோஸ்டா என்ன பண்ணுவாங்கன்னா வாயால பேச மாட்டாங்க, அவங்களோட செயலை தான் காட்டுவாங்க.
சோ அதுதான் மௌனமானவர்களோட வெற்றியோட ஸ்டைல். அவங்க ஸ்டைல் ரொம்ப டிஃப்ரெண்டாவே இருக்கும், அது சூப்பரா இருக்கும். அவங்க வெற்றி பெற்ற பிறகு எப்பவுமே அவங்கள பத்தியே பேசுற மாதிரி அப்படி ஒரு சூப்பர் டூப்பர் வெற்றியை அவங்க கொடுப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு பையன் அவன் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கான், சரியா? அவன் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவனை வந்து சும்மா அவன் வந்து பெருசா படிக்கிற பையன் இல்ல அப்படிங்கிற கெஸ்ட்ல தான் வச்சிருக்காங்க. அதே மாதிரி டீச்சரும் அதே கெஸ்ட்ல தான் அந்த பையனை வச்சிருக்காங்க. ஆனா அவன் என்ன பண்ணுவான்னா, ஸ்கூல்ல என்னென்ன கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பொறுமையா கவனிச்சுட்டு அவனுக்கு தேவையான நோட்ஸையும் எடுத்துட்டு இங்க சைலண்டா இருந்துட்டு வீட்டுல போயிட்டு சைலண்டா என்னென்ன படிக்கணுமோ அது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா புக்கும் நிறைய படிக்கிற ஒரு பையன். பட் அது யாருக்குமே வெளியில தெரியவே தெரியாது. சரி, ஒரு நாள் ஸ்கூல்ல வந்து ஒரு சயின்ஸ் எக்ஸிபிஷன் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. சோ அந்த எக்ஸிபிஷன்ல நிறைய பசங்க கலந்துருக்காங்க. அதுல இந்த பையனும் கலந்துருக்கான். ஆனா ஸ்டாஃப் என்ன நினைச்சிருக்காங்க, இவன் என்ன பெருசா பண்ண போறாங்கிற தாட் தான் கடைசி வரைக்கும் இருந்திருக்கு. ஆனா அவன் வந்து சூப்பரா அவனோட திறமையை யூஸ் பண்ணி, லைக் எக்ஸாம்பிள் இப்ப சன் இருக்கு அப்படின்னா அந்த சன்னோட அந்த ஹீட்டை கண்ட்ரோல் பண்ற மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சிருக்கான். சோ அவனோட எக்ஸிபிஷன்ல அவன் அவனோட திறமையை காட்டியிருக்கான். அவனை காட்டி அவன் என்ன பண்ணிருக்கான்னா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்கான். யாருமே நம்பல, யாருமே எதிர்பார்க்கல. யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல நம்மளுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் பாத்தீங்களா? சோ அதுதான் சூப்பர் வெற்றிங்க. யாருமே நம்மளை எதிர்பார்க்க கூடாது, சரியா? மௌனமா இருக்கணும், அதே சமயத்துல இறுதியில ஒரு சூப்பரான வெற்றி கொடுக்கணும். அப்படி அந்த மாதிரி வெற்றி நம்ம செயல்ல தான் நம்ம கொடுக்க முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம பேசிட்டு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணிட்டு அந்த வெற்றி நமக்கு வேணாம். சோ மௌனமா நீங்க வெற்றி அடைறதுக்கான சில வழிகள் இருக்கு, அதை நீங்க பின்பற்றுங்க, ஓகேவா? நல்ல கான்சென்ட்ரேஷன் உங்களோட மனசுல இருக்கணும். ஏன்னா நம்ம மனசை நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டோம்னா ஏதாச்சும் சுத்தி ஏதாவது ப்ராப்ளம் நடந்தாலும் அதுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, சரியா? அடுத்தவங்க நம்ம மனசை கஷ்டப்படுத்த பார்ப்பாங்க. சில விஷயங்கள் நம்மளோட கோல்ல இருந்து நம்ம வெளியே வர்றதுக்காக அவங்க சில வேலைகள் செய்வாங்க. அது எதுவுமே நம்ம அஃபெக்ட் பண்ணாம இருக்கும்னா அதுக்கு காரணம் நம்ம மனசு தான். மனசுக்கிட்ட நம்ம சொல்லி நம்ம அதை வந்து நீ கூலா இது நீ பண்ணு, இது நம்ம பண்ணா போதும், அவங்களுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணணும் அவசியம் இல்லை, நம்ம பொறுமையா டிசிஷன் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க. எந்த விதமான அதுல தோல்வியுமே வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. நிச்சயமா உங்க மனசு கண்ட்ரோல்ல இருந்தா அந்த மௌனமா செயல்படுத்துங்க, வெற்றி. சோ மௌனத்தோட பவரை கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க. ஒரு இடத்துல பேசும்போது யோசிச்சு பேசுங்க, கம்மியா பேசுங்க. அந்த மாதிரி பேசுறதுனால நம்ம தப்பா எந்த விஷயமும் பேசாம இருக்கும். உங்களோட ஒர்க்கிங் பிளேஸா இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்த வந்து கேக்குறாங்களா அது தேவையான அந்த லிமிட்டா பேசுங்க. நீங்க அந்த மாதிரி பேசுனீங்க, அமைதியா மௌனமா தேவையானதுக்கு மட்டும் இருந்துட்டு தேவையில்லாததுல விலகி இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வேல்யூ நீங்க ஒர்க் பண்ற பிளேஸ்லயும் இன்க்ரீஸ் ஆகும். சோ அந்த வேல்யூவை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. பேசாமலே கனவை சாதிக்கலாங்க. வெற்றி அப்படிங்கிறது உங்க வார்த்தைகள் இல்ல, அமைதியான செயல்களில் தான். மௌனமானவங்க வெற்றி பெறுறாங்க, அதிகமா செய்யறாங்க, குறைவா பேசுறாங்க. நிச்சயமா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மீண்டும் ஒரு அழகான பதிவோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். பாய்.